அனைவருக்கும் மாலை வணக்கம் முக்கியமாக பிரஸ்ட் சோஷியல் மீடியா டெலிவிஷன் சேனல்ஸ் என்னோடய டார்லிங் குஷ்பு என்னோட இன்னொரு டார்லிங் விஜய் ஆண்டனி சுந்தர் சார் எல்லோருக்கும் வணக்கம் முக்கியமாக வந்து ஐ ஷுட் தேங்க் ஸ்டார் சொன்ன மாதிரி ஜெம்னி ஸ்டுடியோஸ் வந்து திரும்ப வரணும் இன் ஃபுல் ஃப்ளெஜ் ஏன்னா வி ஆர் லேக்கிங் ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் டு பி வெரி ஃப்ரேங்க் உங்களை மாதிரி வந்து ஃபுல் ஃப்ளெட்ஜாக வந்து ஒரு டைரக்டருக்கு வந்து அந்த க்ரியேட்டிவ் ப்ரெசன்ஸ் கொடுக்கறது வந்து இட்ஸ் சம்திங் கிரேட் ஹாய் டிடி ஹாய் ஹாய் சார் நீங்கள் பேசுங்க அந்த சோஃபா வேறு ரீசன் இல்லை நீங்கள் வாருக்கு பேசுங்க சாரி டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா ஒரு இன்சிடென்ட்டு சொல்கிறேன் ஜான் ஜான்வரியில் வந்து இந்த இந்த வருஷம் வந்து பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கிடைக்குதோ இல்லையோ எனக்கு பெஸ்ட்டு சிங்கர் அவார்டு கிடைக்கும்னு நினைக்கிறேன் தேங்க்ஸ் டு விஜயாண்டனி ஏன்னா ஒரு காமெடி நடந்தது இவங்க இவங்க ரெண்டு பேர் வந்து சுந்தர் சாரும் விஜயாண்டனி வந்து உள்ள பேசிகிட்டு இருந்தாங்க ஜி இந்த பாட்டு வந்து ஒரு சிங்கர் பாடணும் அந்த சிங்கர் வந்து வித்தியாசமாக இருக்கணும் ஆனால் இனிமேல் வந்து பாடவே கூடாது வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லும்போது நான் டோர் ஓப்பன் பண்ணி பாரு இவர் தான் பாடுறாரு அப்படின்னு சொன்னாங்க விஷா சார் இந்த கதை சொல்லுமா அவங்க ரெண்டு பேரையும் மேல கூப்பிட்டுலாமா நீங்க என்ன நினைக்கிறீங்க வை டோன்ட் வி சிட் டவுன் அண்ட் ஹேவ் அ chat about this please வாங்க சொல்றேனா ஏனா இது ஒரு உட்கார்ந்து கேட்க வேண்டிய கதை ஏனா ஒரு சாதாரண சிங்கர் கிடையாது இல்லையா ஒரு மகத்தான சிங்கர் ஏனா இந்த வைரல் இப்ப வைரல் சென்சேஷன் இதெல்லாம் இப்போ சார் ஆனா இந்த பாட் நீங்க அப்போ ரிலீஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வைரல்ல வந்தவரோ தான் இன்னி கூட வைரல் ஃபீவர்ல தான் வந்திருக்கார் பாவம் ஜராஹிது சார் நான் சொல்றேன் இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டதே எனக்கு தெரியாது இனிமே வந்து அந்த சிங்கர் வந்து இனிமே பாடவே கூடாது அப்படின்னு சொல்லி கரெக்டா டோர் ஓபன் பண்றேன் இவரு தான் சிங்கரு இவ்வளவு நல்ல மனசு இந்த ஃப்ரெண்டு எப்படி இந்த முடிவுக்கு வந்தாருன்னு அவர்கிட்ட கேட்போம் ராஜா எனக்கு ராஜா தான் தெரியும் விஜயன் எனக்கு ராஜா தான் தெரியும் நாங்கள் வந்து காம்போசிஷன் வந்து ஹாஸ்டல் டேஸ்டே பண்ணிட்டோம் ராஜா ராஜா கிட்ட வந்து ஒரு ஒரு சீன் சொல்லுவேன் ராஜா வந்து கம்போஸ் பண்ணுவாப்ல ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காப்ல சாதாரண விஷயம் இல்லை ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காப்ல பட் ஐ ஹேட் அ ஃபீலிங் தட் ஹீ இஸ் இஸ் கோயிங் டு மேக் இட் இது ஏன்னா அந்த டேலண்ட் வந்து இட் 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 வாஸ் லைக் அன்பீவிள் அந்த டைம்லே காலேஜ் டைம்லே த வேரியேஷன் யூஸ் கிவ் இன் மியூசிக் போடுவீங்களா டைம்லேன் அவங்களுக்கு ஒரே பிரேம்ல மூணு பேர் வரணும் அந்த மாதிரி யா சேர்த்து போடுவேன் ஓகே சார் நன்றி நன்றி ஓகே சோ விஷா சார் சொன்ன மாதிரி அவர் என்ன சின்ன வயசுல இந்த மாதிரி ஹாஸ்டல் டேஸ்லயே எப்படி தான அவரு வந்து கதை சொல்றது நடிக்கணும் இதுதான் ஆர்வம் ரொம்ப அப்போ எனக்கு நடிப்பு டைரக்ஷன் தான் ஓகே அதனால தான் நானும் ராஜா வந்து ஒரு நாள் உட்கார்ந்து ஹாஸ்டல் ரூம்ல வந்து ஒரு ஒரு சீன் சொன்னேன் அதுக்கு வந்து கம்போசிஷன் பண்ணாப்ல எனக்கு தெரியல காலேஜ் படிக்கும்போது அவங்க அப்பாவோட படம் மகாபிரபு ஐ லவ் இண்டியா அந்த மாதிரிலாம் ரிலீஸ் ஆச்சு நான் வந்து திருநெல்வேலியிலேருந்து ஒன்றுமே தெரியாது எனக்கு சென்னையை பற்றி ஓகே பஞ்சம்புளைக்கு வந்த கதை தான் நம்ம வந்து பார்க்கும்போது இவர் எவ்வளோ பெரிய ஸ்டாரோட பையன் மகாபிரபு ஐ லவ் இண்டியாலாம் அந்த டைமில் வந்து பெரிய வந்த பெரிய படத்தில் ஒன்று இப்போ தான் வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸில் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லாம் வந்துட்டு ஆமாம் அப்போவே ஐ லவ் இண்டியா மகாபிரபுன்னு ஒரு டாப் மோஸ்ட் ரேங்கில் இருந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியோட சன் அப்வியஸ்லி வந்து நான் ஃபில்ம் நாலேஜ் நிறையா இருக்கும் ஆக்ட் பண்ண போறாரு தான் தெரியும் பட் த வே ஹீ ஸ்போக் டு மீ அந்த டைமில் நான் வந்து என்கிட்ட கலந்து பேசிக்கிட்டது அதெல்லாம் கித்தா தான் வருவாங்க ஆனால் ரொம்ப ரொம்ப ஹம்புலான ஆள் ஆக்சுவலாக ரொம்ப ஹம்புலான ஆள் ஹாஸ்டலுக்கு ரூமில் உட்காந்து என்னோடய கம்போசிங் டியூன்லாம் சின்ன கீபோர்ட் தான் வச்சிருப்பேன் இப்போ இருக்கக்கூடிய பெரிய கீபோர்ட்லாம் இருக்காது என் வசதிக்கு ஒரு கீபோர்ட் வாங்கி வச்சுக்கிட்டு சின்ன சின்னதாக தட்டி போட்டு காமிப்பேன் பட் அவர் வந்து அந்த டைமில் மகாபிரபு ஐ லவ் இண்டியாலாம் கம்போசிங் போய் உட்காந்து பார்த்துருந்துருப்பார் அதுக்கு முன்னாடி அப்போ நிறைய படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்கல்ல விஷயம் ஆமாம் ஆமாம் ஸோ இவருக்கு வந்து மியூசிக் டேரக்டர்ஸ்னால் சாதாரண விஷயம் தான் பார்த்து பார்த்துருக்காங்க காலம் பார்த்தவங்க அவங்க பட் நான் வந்து என்னோடய இந்த குட்டி கீபோர்டில் போட்டு காமிச்சிருக்கேன் என்கரேஜ் பண்ணியிருக்கிறாரு நான் காலேஜ் காம்படிஷனில் கலந்துருக்கும்போது பின்னாடி இருந்து கிளாப் பண்ணுறதுலேருந்து இன்ன வரைக்கும் நான் என்னை விட அதிகமாக நாங்கள் ஷேர் பண்ணிக்கிட்ட விஷயங்களை ஞாபகம் வச்சிருக்கிறாரு அது மட்டும் இல்லை அந்த வே ஹேண்டில் இல்லை ரிலேஷன்ஷிப் மதிக்கக்கூடிய ஆளாக வந்து ரொம்ப நாளாக இருந்தார் நான் இங்கே மேலேருந்து பேசுன மாதிரி நான் படம் ரிலீஸ் பண்ணும்போது சினிமாவில் உள்ள சி வெறும் திறமை மட்டும் இல்ல சினிமா சினிமாக்குள்ள அது வணிகம் அந்த வணிகத்தை வந்து சி தொழில்ன்றது ஒரு போர் தான் ஆக்சுவலா லாபம் தொழில்ன்றது எல்லா தொழிலும் நீங்க எந்த தொழில எடுத்துக்கிட்டாலும் அது போர் தான் ஜெயிக்கிறவ வந்து காசை பாதிக்கிறான் லூஸ் ஒருத்தன் லூஸ் பண்ணுவா ஒருத்தன் ஜெயிப்பான் இதுதான் வந்து நீதி ஆமா இந்த சினிமா தொழில் வந்து பயங்கரமா இருக்கும் இதை வந்து டாக்டர் விஷயங்களில் வந்து நாலஞ்சு டிகிரி படித்த பிறகு தான் எம்பிபிஎஸ் ஆக முடியும் எம்டி ஆக முடியும் அப்புறம் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ப்ரோட்டோகால் இருக்கு இல்லையா ஒரு ஃபார்முலா இருக்கு ஆமாம் சினிமாவில் வந்து யார் வேணா இருப்பாங்க யார் ஒர்த்து யார் ஒர்த்து இல்லைன்னே கம்ப்ளீட்டாக தெரியாது நிறைய பேர் உள்ளே நுழைஞ்சு பெண்கள் ஏமாந்து ப்ரொடியூசர்ஸ் காசை போட்டு நிறைய படங்கள் நின்று வந்து என்னென்னமோ நடந்த நடக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியில் நான் வந்து ஒரு ஆர்வக்கொள்ளராக நான் வந்து முதல் படத்தை நடிக்க போகிறேன்னு சொல்கிறேன் அப்போவே கூட அந்த டைமில் தான் சார் கூடலாம் நான் வந்து நான் அந்த மாதிராஜா ஒர்க் பண்ணுறேன் சாருக்குலாம் நிறைய போட்டு காமிச்சிருக்கேன் சுந்தர்ஷி சார் நிறையா அட்வைஸ் பண்ணியிருக்காங்க அந்த விதத்தில் வந்து பயங்கரமான ஒரு இந்த பாருங்கள் இந்த அளவுக்கு ப்ரொடக்ஷன் குவாலிட்டியில் நடிக்கக்கூடிய அளவுக்கு பொட்டன்ஷியலான பிஸ்னஸ் வேல்யூ உள்ள ஹீரோவாக இருந்த விஷால் படத்துக்கு முன்னாடியே கூப்பிட்டு ராஜா எதுவும் ப்ராப்ளமா எதுனா சொல்லுங்கள் எதுனாலும் சொல்லுங்கள் அப்பப்போ கூப்பிட்டு

அப்படின்ற இத்தனை பேர் டிப்ளமேட்டிக்கா போய் தான் பழகி விஷயங்களை அவரை நான் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு இருக்கேன் இது எனக்கு ஒரு குறையாவே இருந்துச்சு தான் அதுல வந்து நானு சுதர்சி சாரும் பேசிட்டு இருக்கும்போது போது நானு சுதர்சி சாரும் கம்போஸ் பண்ற ஸ்டைலில் வந்து ஒரு ப்ரொபஷனலிசம் இது ரொம்ப தெய்வீகமாலாம் இருக்காது சார் ஒரு குறுக்கிற்கு தரமா பண்ணணுமே சார் ஏதாவது ஒண்ணு கேவலமா ஏதாவது சொல்லுங்க சார் உண்மை உண்மை ஆமா ரொம்ப இயல்பா வந்து காமெடியா ஏதாவது சொல்லுங்க சார் சார் ஈக்குவலா சொல்லுவாங்க இந்த படத்துல ஆமா பயங்கரமா லிரிக்ஸ்ல வந்து நிறைய ஐடியாஸ் கொடுப்பாங்க சார் வந்து ஓபனிங் லைன்ஸ் வந்து பிரபுதேவா சார் கூட உட்காருக்கும் போது கொடுத்திருக்காங்க அவங்க